நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பேச்சாளர் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது ஸ்ரீதர் அவர்கள் பேசுகிற போது அதர்மம் மனோஜ் என்கிற ஒருவர் செருப்பு விட்டு எறிகிறார்.
அந்த அதர்மம் மனோஜ்ன்றவர் கூட வந்து ஒரு தெலுங்கர் தான் கேள்விப்பட்டேன் நான். அவர்கள் வந்து இந்த திமுக என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துள்ளது. எப்படி வேணாலும் செயல்படுங்க. அவருக்கு இன்னொரு பக்கபலமா இருக்கிறது அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நம்ம வந்து இந்த கட்சியை மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா அதே மேடையில் வன்னியரசு இருக்காரு இருக்கார் இல்லையா?
ஆமா.
என்ன அவருக்கு முன்னாடி தான் அது நடக்குது.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு செயல்களை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியா விசிகா இருக்குது. திருமாவளவனை வாழ்த்தி பேசுறதும் சீமானை தாழ்த்தி பேசுறதும் ஒரு வேலையா வச்சிருக்காங்க. ஈ வேற என்ன பெரிய கொம்பா?
ஐயா, அதுதான் பிரச்சனையா இருக்கு. இப்போ வன்னிய அரசு என்ன சொல்றாரு அதே மேடையில, நீங்க வந்து பெரியார் மீது தனி மனித தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ
அரசியல் ரீதியான விமர்சனங்களை எடுத்து வைப்பது என்பது வேறு. இன்னும் ஒரு சில தமிழ் தேசியவாதிகள்லாம் சொல்றாங்க, அவரு பெரியார் வந்து விபச்சார விடுதி வச்சிருந்தாரு, இப்படிலாம் வந்து ஒரு தனி மனித தாக்குதல் நடத்துறதுனாலதான் இப்படியான நிகழ்வுகள் வருது.
எப்படிங்க ஒரு தனி மனித தாக்குதல்னு? ஒரு தனி மனிதன்றவன் வந்து எப்ப தனி மனிதன் தெரியுமா? நீ வந்து மற்றவங்களுக்காக நீ எதுவுமே பேசாம உன் வாயை மூடிக்கிட்டு உன் குடும்பம் உன் பிள்ளை குட்டின்னு சுத்திக்கிட்டு இருந்தேன்னா உன்னை யாரும் வம்பு இழுக்க மாட்டாங்க. ஆனா நீ வந்து பொதுமக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, இவனால இது பிரச்சனை, அவனால இது பிரச்சனைன்னு இருக்கிறவனெல்லாம் கேவலப்படுத்தி என் மொழி இனத்தை எல்லாத்தையும் கேவலப்படுத்தி விட்டுட்டு போயிட்ட. அதை நீ அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மத்தை நிறைய பேர் தூக்கி கொண்டாடிக்கிட்டு ஊரெல்லாம் சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆள கேள்வி, நீ என்னைக்கு வரைக்கும் சிலைக்கு மாலை போடுறியோ அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கேள்வி கேட்போம். இன்னும் வந்து சீமானை வந்து செருப்பால் அடிக்கிறவனுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா தர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கானா. இதெல்லாம் ஒரு எவ்வளோ ஒரு அநாகரிகமான செயல் பாருங்க. அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. ஆனா அப்படி ஒரு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியை வந்து அழித்து ஒழிப்பதை தவிர இந்த இனத்துக்கு வேற ஏதாவது முதன்மையான பணி இருக்குதா? அதை நோக்கி அந்த நாம் தமிழர் நகருதா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லிட்டு தமிழன் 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 மதுரைக்காரன் அப்படி இப்படின்னு இருக்கா இந்த தமிழர்கள்லாம் உசுப்பேத்தின விஜயகாந்த் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொன்னவனுக்கு தமிழர் பேர்ல கட்சி ஆரம்பிக்க தெரியலையா? அப்போ அங்கேயும் வந்து அந்த ஆள் வந்து முட்டாளாக்குறாரு நம்மள.
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் திரா திமுக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் டூ இரண்டு வந்து மதிமுக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் மூன்று வந்து தேமுதிக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நாலு நம்மளோட அந்த ஆதித்தமிழர் பேரவை, அஞ்சு வந்து தமிழ் புலிகள் நாகை திருவள்ளுவன், ஆறு ஜக்கையன் ஆதித்தமிழர் கட்சின்னு ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்காரு. இன்னும் ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் இருக்குது. வீரமணி கூட அதுல ஒரு ஆள் தான், சரிங்களா? கருப்பு சட்டை வீரமணி.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை dot O R G.
T N media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்துரையாடுவதற்காக தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அதியமான் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு பேச்சாளர் ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது ஸ்ரீதர் அவர்கள் பேசுகிற போது அதர்மம் மனோஜ் என்கிற ஒருவர் செருப்பு விட்டு எறிகிறார். இந்த சம்பவம் வந்து உங்களுடைய பார்வையில இதை எப்படி அணுகிறீங்க?
இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்சி அதிகாரம் தெலுங்கு ஆதிக்கவாத தெலுங்கர் முன்னேற்ற கழகத்திட்ட இருக்கிறதுனால ஒட்டுமொத்த தெலுங்கு ஆதிக்கவாதிகளும் இன்னைக்கு வந்து பேயாட்டம் ஆடுறாங்க. அந்த அதர்மம் மனோஜ்ன்றவர் கூட வந்து ஒரு தெலுங்கர் தான் கேள்விப்பட்டேன் நான். அவர்கள் வந்து இந்த திமுக என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துள்ளது, எப்படி வேணாலும் செயல்படுங்க, சரிங்களா? ஒன்று. இரண்டாவது வந்து அவருக்கு இன்னொரு பக்கபலமாக இருக்கிறது அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நம்ம வந்து இந்த கட்சியை மட்டும் சொல்லக்கூடாது, ஏன்னா அதே மேடையில் வன்னியரசு இருக்காரு இருக்கார் இல்லையா?
ஆமா.
என்ன அவருக்கு முன்னாடி தான் அது நடக்குது.
ம்
அப்போ அந்த மாதிரி ஒரு செயல்களை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியா விசிகா இருக்குது. அவர்கள் வந்து அதுக்கு பதிலாக வந்து அவங்க என்ன பண்றாங்க, திருமாவளவனை வாழ்த்தி பேசுறதும் சீமானை தாழ்த்தி பேசுறதும் ஒரு வேலையா வச்சிருக்காங்க. ஆனால் திருமாவளவன் அந்த ஈவேரா இல்லைன்னா அந்த நம்ம ஈவேரா தான் வந்து முதன்மையான ஆளு அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த தெலுங்கு ஆதிக்க கூடாரத்தோட பிதா மகனா இருக்கிற ஈவே ராமசாமியை தூக்கி கொண்டாடுற அந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஆட்கள், அதாவது மொத்தம் இந்த யாரெல்லாம் திராவிடன் கட்சி வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாமே தெலுங்கர்
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நீங்க யார சொல்றீங்க?
தெலுங்கர் முன்னேற்ற கழகம் திரா திமுக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் டூ, இரண்டு வந்து மதிமுக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் மூன்று வந்து தேமுதிக, தெலுங்கர் முன்னேற்ற கழகம் நாலு நம்மளோட அந்த ஆதித்தமிழர் பேரவை, அஞ்சு வந்து தமிழ் புலிகள் நாகை திருவள்ளுவன், ஆறு ஜக்கையன் ஆதித்தமிழர் கட்சின்னு ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்கிறாருன்னு, ஏழு எட்டு ஒன்பதெல்லாம் இருக்குது. வீரமணி கூட அதில் ஒரு ஆள் தான், சரிங்களா, கருப்பு வீரமணி. இப்படி இவர்கள் எல்லாமே வந்து திராவிடத்தை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் மொத்த பேரும் தமிழ் இனத்தை காலில் போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு துணையாக விடுதலை சிறுத்தைகளும் இப்போ செயல்படுது, நேரடியாக செயல்படுது, சரிங்களா. அதனால இந்த ரெண்டு, இந்த திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கிறதும், இந்த விசிகான்ற ஒரு கட்சி ஒரு நல்ல ஒரு இது தொண்டர்கள் உள்ள கட்சி பின்புலமாக இருக்கிறதும் அவர்களுக்கு சீமானை பெரிய கேள்வி கிள்ளுக்கீற மாதிரி நினச்சிட்டு பேசலாம். இன்னும் வந்து சீமானை வந்து செருப்பால் அடிக்கிறவனுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா தர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கானா. இதெல்லாம் ஒரு எவ்வளோ ஒரு அநாகரிகமான செயல் பாருங்க. அதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. ஆனா அப்படி ஒரு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியை வந்து அழித்து ஒழிப்பதை தவிர இந்த இனத்துக்கு வேற ஏதாவது முதன்மையான பணி இருக்குதா? அதை நோக்கி அந்த நாம் தமிழர் நகருதா? அதெல்லாம் செய்யாது.
இல்லை, இவ்வளவு நாட்களாக பெரியாரை விமர்சனம் செய்து பல மேடைகள்ல பேசியிருக்காங்க.
ம்
அப்பெல்லாம் இந்த மாதிரியான செருப்பு வீசுறது அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவும் நடக்கல.
ம்
ஆனா இப்போ இது நடக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்?
இது
பெரியார பெரியார் பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்க, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது கூட இவங்களுக்கு இந்த கோபம் வரலையே.
இல்லை, அவங்க வந்து ஒரு முதல் முதன்மையாக ஒரு விஷயம், ஒரு எட்டு புள்ளி ஒரு விழுக்காடு வாங்கின ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மூணாவது இடத்த தனித்திருந்து பிடித்த ஒரு கட்சி. அது வந்து சீமான் நமக்கு பிடிக்கலன்னா கூட அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. இப்போ ஒரு முதல்வர் பிடிக்கலன்னா கூட முதல்வரை மரியாதை தானே கூப்பிடணும்.
ஆமா, எல்லாருக்கும் அவர் முதல்வர் தான்.
எல்லாருக்கும் முதல்வர். அவரை போயிட்டு ஒரு கேவலமாக பேச முடியுமா? அப்போ நீ வந்து அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கலையான்னு பேசுவாங்க. அதே போல் தமிழர்களோட வாக்கு வங்கி ஒரு வாங்கி ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இருக்குன்றதுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை நான் உனக்கு எதுக்குடா தரணும், போடா புண்ணாக்குன்ற மாதிரி ரொம்ப கேவலமாக நடத்தக்கூடிய ஒரு எண்ணம் எங்கேருந்து வருது அப்படின்னா, அந்த தமிழர்களவே வந்து இழிவாக பார்க்குற ஒரு ஈனப்பிறவி அந்த ஈவேரா.
அந்த அவரை வந்து குருவா நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தமிழர்களையும் இழிவா தான் பார்ப்பாங்க. அவர்களுக்கான ஒரு கட்சி வந்தாலும் இழிவா தான் பார்ப்பாங்க. அவர்களுக்காக பேசுகின்ற தமிழ் தேசிய அரசியலையும் இழிவா தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த எண்ணம் வந்து நீ ஈவேராவை வந்து ஈவேராவை தொட்டு அவர் பிம்பத்தை உடைச்சு சுக்குநூறா உடைக்காம தமிழ் தேசியம் வளராதுன்னு நம்ம ரெண்டாயிரத்தி பனிரெண்டுலேயே நம்ம சொல்லிட்டோம், நாங்களாம் சொல்லிட்டோம். முகநூல்ல முதம் முதல் முதலா வந்து ஈவேரா அம்மன நடனம் ஆடினவர் ஜெர்மனியில எல்லா தகவலையும் போட்டு ஈவேரா என்ன பெரிய கொம்பா.
ஐயா, அதுதான் பிரச்சனையா இருக்கு. இப்போ வன்னி அரசு என்ன சொல்றாரு அதே மேடையில, நீங்க வந்து பெரியார் மீது தனி மனித தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ
அரசியல் ரீதியான விமர்சனங்களை எடுத்து வைப்பது என்பது வேறு. இன்னும் ஒரு சில தமிழ் தேசியவாதிகள்லாம் சொல்றாங்க, அவரு பெரியார் வந்து விபச்சார விடுதி வச்சிருந்தாரு, இப்படிலாம் வந்து ஒரு தனி மனித தாக்குதல் நடத்துறதுனாலதான் இப்படியான நிகழ்வுகள் வருது.
எப்படிங்க ஒரு தனி மனித தாக்குதல்னு? ஒரு தனி மனிதன்றவன் வந்து எப்ப தனி மனிதன் தெரியுமா? நீ வந்து மற்றவங்களுக்காக நீ எதுவுமே பேசாம உன் வாயை மூடிக்கிட்டு உன் குடும்பம் உன் பிள்ளை குட்டின்னு சுத்திக்கிட்டு இருந்தேன்னா உன்னை யாரும் வம்பு இழுக்க மாட்டாங்க. ஆனா நீ வந்து பொதுமக்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, இவனால இது பிரச்சனை, அவனால இது பிரச்சனைன்னு இருக்கிறவனெல்லாம் கேவலப்படுத்தி என் மொழி இனத்தை எல்லாத்தையும் கேவலப்படுத்தி விட்டுட்டு போயிட்ட. அதை நீ அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மத்தை நிறைய பேர் தூக்கி கொண்டாடிக்கிட்டு ஊரெல்லாம் சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆள கேள்வி, நீ என்னைக்கு வரைக்கும் சிலைக்கு மாலை போடுறியோ அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கேள்வி கேட்போம். நீ சிலைக்கு மாலை போடுறதை நிறுத்து, அந்த ஆளை கொண்டாடுறதை நிறுத்து, ஈவேரா இல்லைன்னா இடுப்புல துண்டு நிக்காதுன்னு பேசுறதை நிறுத்து, நாங்க நிறுத்துறோம். அது வரைக்கும் இன்னும் வந்து மோசமா தாக்குதல் நடக்கும்.
ஐயா, பெரியார் இருந்ததுனாலதான் பல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு முன்னேறி வந்திருக்கு அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து ஏத்துக்கிட முடியாது. நீங்க வேற எதுக்கு வேற கேள்வி கேளுங்க.
இல்ல, அவங்க எடுத்து வைக்கிற வாதமே அதுதானே
அது வந்து பொய்யானது. அது வந்து அவர் ஒரு சாதி வெறியர், அதாவது தெலுங்கு இன வெறியர் அவர். தெலுங்கு இன வெறியர்ன்றதுக்கு வந்து நிறைய அடையாளங்கள்லாம் நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டோம். என்ன அதனால இந்த இந்த திராவிட அரசியல் மட்டும் நேரடியா பேசினா வேலைக்கு ஆகாது.
ஐயா. இதே கேள்விய
ஈவேராவை ஒழிச்சு கட்டுறது எவ்வளவோ, இந்த அரசியலை தூக்கிக்கிட்டு இருக்கிற கூட்டமெல்லாம் யாருன்னு ஆய்வு பண்ணி பார்த்தா எல்லாமே தெலுங்கா இருக்குது. ஏன் அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் பேசுனதுல நான் பேசியிருப்பேன். நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை நூறு பேர் ஆண்டார்கள், அதுல எழுபது பேர் வந்து தெலுங்கர்கள், பத்து பேர் தமிழர்கள், பத்து பேர் மலையாளிகள். என்ன அந்த நூறுன்னு விடுவோம், மக்களுக்கு புரியுற மாதிரி பேசுவோம். பத்து பேர் மொத்தம் ஆண்டார்கள், அதுல ஏழு பேர் தெலுங்கர்கள்.
மூன்று பேர், மூன்று பேர்ல ஒருத்தர் தமிழர், ஒருத்தர் கன்னடர், ஒருத்தர் மலையாளி அப்படி வச்சுப்போம். அப்போ மூணு பேர், மூணு அந்த மூணு பேர் அந்த மூணு பேரை விட்டுருங்க. அப்ப ஏழு தானே பெருசு. அந்த ஏழு பேருமே மொத்தமே தெலுங்கரா இருக்கும்போது அந்த கட்சி, அதுக்காக ஒரு கட்சி வருது இல்லையா, அந்த கட்சி அதோட தொடர்ச்சியா அதோட வாழை புடிச்சிட்டு வர்றது. நீதி கட்சியோட வாழை புடிச்சிட்டு திராவிட கழகம், திராவிட கழக வாழை புடிச்சிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்த கட்சி இப்போ ஆட்சியில இருக்குது, அதிகாரத்துல இருக்குது. ஆங்காங்கு வந்து அழகிரி மதுரைக்கும் நேரு திருச்சிக்கும் இப்படி தளபதிகள்லாம் நியமி நியமிச்சு அது ஒரு மறைமுகமான ஒரு ஒரு டைனாஸ்டி. டைனாஸ்டின்னா வந்துட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்குது. அது ஒரு பக்கம். இதுக்கு பிறகு வர்ற கட்சி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லிட்டு தமிழன் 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 மதுரைக்காரன் அப்படி இப்படின்னு இருக்கா இந்த தமிழர்கள்லாம் உசுப்பேத்தின விஜயகாந்த் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொன்னவனுக்கு தமிழர் பேர்ல கட்சி ஆரம்பிக்க தெரியலையா? அப்போ அங்கேயும் வந்து அந்த ஆள் வந்து முட்டாளாக்குறாரு நம்மள. இன்னைக்கு தெலுங்கு இனத்துக்கு ஒரு வழிகாட்டி பிதாமகனா இருக்கிறவர் வைகோ. அந்த வைகோ வந்து பட்டவர்த்தனமா சொல்லிட்டாரு, ஏய் பொது எதிரிடா அதிமுக திமுக ரெண்டு சேர்ந்து அந்த பொது எதிரி வரவிடக்கூடாது, அவனை அடிக்கணும் என்ன அப்படின்ற அளவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே சொல்றாரு. அப்ப பாத்துட்டீங்கன்னா ஏண்டா ஈழத்துல போயிட்டு தலைவரை போய் பார்த்து இந்த அதாவது வந்து தலைவரை போய் பார்த்துட்டு வந்துட்டாருன்றதுக்காகவே இவரை பெரிய வீரனா கருதி பதினேழு லட்சம் பேர் நம்ம வந்து இந்த ஆள் பின்னாடி போனாங்க. எப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது. அப்போ எல்லாரையும் சேர்த்து முட்டாள் ஆக்குற மாதிரி இப்ப இன்னைக்கு ஒரு வேலையை செய்யறேன்னா எந்த பின்னணியில இருந்து செய்யற? தெலுங்கு ஆதிக்க பின்னணியில இருந்து நீ செய்யற. உன் கட்சிக்கு வேணும்னே வந்து நீ தமிழன் தமிழன் சொல்லி ஏமாத்தின நீயே நீயும் தெரிஞ்சேதான் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்கிற. மூணாயிடுச்சா? விஜயகாந்தோட சேர்த்து மூணு, சரிங்களா? இப்போ இப்போ அதுக்கடுத்து வந்து சில கட்சிகள் ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னே கூட ஒரு கட்சியெல்லாம் இருக்குது. இப்ப இவர்களோட நோக்கம் பார்த்துட்டீங்கன்னா தமிழர்களை நம்ம வந்து முட்டாளாக்கணும். இப்போ ஈவேரா இனப்பகைன்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தெரியுது. ஈவேரா இனப்பகைன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெரியுது, இருபத்தி அஞ்சுல தெரியுது சீமானுக்கு. இருபத்தஞ்சுல தானே பேசினாரு.
ஆமா,
அப்போ என்னிலிருந்து பதிமூணு வயசு இளையவர் அந்த விஷயத்துல. புரியுதா? இதை பெருமைக்காக பேசல, உண்மை இதுதான். நீ பேசினாலும் பேசாட்டிலும் வரலாறு என்ன பேசும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் மாலை போட்டுக்கிட்டு இருந்ததை பேசுமா பேசாதா?
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலே வந்து இது ஒரு தேவையில்லாத டிக்கெட் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டான்ல. நானு நான் பிரபலம் இல்லாம இருக்கலாம். என்ன ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க வந்து திமுக வந்து முதன்மையான எதிரி தெலுங்கு ஆதிக்கவாதிகள் தான் அப்படின்னு அந்த கூட்டத்துல நாங்க பேசியிருக்கேன் நானு. அது வரலாறு தானே. இவர் இன்னும் பேசாம இருக்கிறாரு. இவ்வளவு ஆதிக்க வேலைகள் நடந்த பிறகும், அதாவது இன்னைக்கு இவ்வளவு ஆதிக்க வேலைகள் நடந்திருக்கு, எட்டு அமைச்சர்கள், எங்க பார்த்தாலும் தெலுங்கு ஆதிக்கம். மதுரை நீங்க Chennai யில கிளாம்பாக்கம்னு ஒரு பேருந்து நிலையத்தை ஓபன் பண்ணி கலைஞர் பேருந்து நிலையம், திருச்சியில ஒரு பேருந்து நிலையத்தை திறந்து கலைஞர், என்ன மதுரையில கலைஞர். வர்ற வழியில வந்துட்டு ஒரு சின்ன ஒரு குக்கிராமத்து வழியா நான் அந்த இப்போ ஊருக்கு போயிருந்தேன் நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு குக்கிராமத்து வழியா வந்துட்டு இருக்கிறேன். கருணாநிதி தோட்டக்கலைன்னு அங்க ஒரு ஒரு இது இருக்குது. அதாவது எல்லா இடத்துலையும் கக்கூசு மட்டும்தான் அந்த ஆள் பேர் வைக்கல. நீங்க வந்து மதுரையில வந்து இந்த ரவுண்டானா இருக்கு, அங்க வந்து அந்த ரவுண்டானால வந்து நாயக்கரோட வெறும் இருக்கை, இந்த இருக்கையை கொண்டு போய் போட்டு வச்சிருக்காங்க. தெலுங்கு ஆதிக்க வேலைகளை வந்து நேரடியாக திராவிட மாடல், திராவிட ஆட்சி, திராவிட பொங்கல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் கண்டு உனக்கு வெக்கமான ரோசம் வராது அப்படின்னா நீங்க இருங்க ரோசம் இல்லாம. நான் என் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் நாம ரோசமானத்தோட இருக்கணும். என்ன சமூக நீதின்னு பேசிக்கிட்டு இந்த அஞ்சு புள்ளி ஏழு விழுக்காடு தெலுங்கர்கள் ஏமாத்தி பொழைக்கிறதுன்றது தெலுங்கு ஆதிக்கவாதிகள். நான் தெலுங்கு மக்கள் நம்ம சொல்ல முடியாது. அதுல இருக்கிற ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பான், அவன் தான் தெலுங்கு ஆதிக்கவாதி. அவன் நம்மளை ஏமாத்தி
இல்லையா? ஒவ்வொரு மாநாட்டுக்கும் தீர்மானம் போடுறாங்களே. இப்ப கம்மநாயுடு மாநாடு, ரெட்டியார் மாநாடு, இந்த ரெட்டியார் சம்பந்தமா ஒரு K K S S R கூட பேசினாரு.
ஆஹ் எல்லாரும் எல்லாரும் போடுறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம இருந்தாலும் வந்து நம்ம மக்களை சொல்லக்கூடாது, சரியா?
அந்த மக்கள்
அதுலயே பாவப்பட்டவங்க எல்லாம் எவ்வளவு பேர் இருக்காங்க, அரசியல் புரிதல் இருக்காங்க, ஆட்டோ ஓட்டுறவங்களும் என்ன நிறைய எளிமை நிலையில அரசியலே புரியாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதனால நான் போய் மக்களை சொல்றது தப்பு. இந்த மாதிரி ஒரு தெளிவு இருக்கணும் ஒரு அரசியல்ல. எண்பத்தைந்து விழுக்காடு தமிழர்களை தமிழர்களுக்கான அதுல வந்து ஒரு பத்து விழுக்காடு சிறுபான்மையினரே போயிடுச்சு. அந்த சிறுபான்மையினர்லாம் திமுகவுக்கே போயிடுச்சுன்னே கூட வைங்க.
மத சிறுபான்மையர்
மத சிறுபான்மையினர் கிறிஸ்துவ, இஸ்லாமிய, இந்த சைவ வைணவத்தை பின்பற்ற சைவ மத தமிழர்கள் எழுபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிறான். அந்த எழுபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிறவனை வந்து மெயினா வந்துட்டு குறி வச்சு ஒரு அரசியலை வந்து ஒரு கட்சி பண்ணுதுன்னா அதுதான் பாஜக, சரிங்களா? அந்த பாஜக வந்து முஸ்லீம்களுக்கு எதிரின்னு கட்டமைப்பான். ஆனால் டேய் நாங்கள் முஸ்லீம்களுக்கு எதிரின்னு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீமையும் கூட வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்க வச்சுட்டு கிளம்பிடும். அது கிறிஸ்தவர்களுக்கு எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போயிட்டு உட்காந்து அந்த விழாக்களில் கலந்துக்கிட்டு அதை வந்து சரிப்படுத்திட்டு போயிடும். இதே மாதிரி வந்து நாம யாருக்கும் எதிரி கிடையாது. ஆனால் உனக்கு இந்த பண்பாடு நாகரிகம் அத்தனையும் தமிழ் இனம் மொழி பண்பாடு அத்தனையும் காப்பாற்றக்கூடிய ஒரு வல்லமையும் ஒரு எண்ணமும் கொண்ட மக்கள் இந்த எழுபத்தஞ்சு விழுக்காடு மக்கள். சரிங்களா? அந்த எழுபத்தஞ்சு விழுக்காடு மக்களை வந்து நீ கண்மணி மாதிரி பார்க்கணும், கண்ணின் இமை போல பார்க்கணும். பார்த்து அவர்களுக்கு சென்னிமலையில முருகன் பிரச்சனையா, ஏய் அது சென்னிமலை முருகன் நடுவுல எதுக்கு வந்து இங்க வந்து தொந்தரவு பண்ற, கிளம்பு அப்படின்னு சொல்லணும். அப்போ முருகன் கோயிலா எல்லா இடத்துலையும் வரலாற்று ரீதியாப்பா உங்களுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது, அங்க ஏற்கனவே வந்து கோரிப்பாளையத்துல ஒரு சுடுகாடு இருக்குது, இங்க வந்து எதுக்கு தொந்தரவு பண்றீங்கன்னு அந்த மக்களுக்கு புரிய வைக்கணும், இஸ்லாமியர்களுக்கு. அப்படிலாம் புரிய வச்சு ஒரு மத ஒரு மத சார்பற்ற அதே நேரத்துல நீதி அநீதி அடிப்படையில எவன் செஞ்சாலும் நான் தூக்குல போட வேண்டான்ற மாதிரி, எவன் தப்பு பண்ணாலும் உனக்கு தண்டனை கொடுப்பேன்ற அளவுல ஒரு கோட்பாடோட நகர்ந்தால் அந்த அரசியல் வந்து யாருக்கும் பாதகம் இல்லாத ஒரு இந்த தமிழ் மக்களையும் பாதுகாக்கின்ற ஒரு அரசியலா இருக்கும். சரிங்களா? இந்த புள்ளிக்கு நாங்கெல்லாம் வந்துட்டோம்.